Hola! Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
So this evening was brought to you by Barack Restaurant, K R G Group, Kannan Ravi, Prabhas Business Services, Desi Biryani, Gulf Cut Cinematic Studios, G T Holidays, Kutralam Border Rahmat Kadai, Elite Space, S A K Financial Services, Siraj Groups, B M Group, Millennial Movie Makers, Gilly F M, Indra Projects, V B World, Idli Dosa Corner Restaurant, Amiraga Tamil Sangam, R S M Automobiles, and Abros.
என்னுடைய பேர் பிரவீன் ஜாய். அமீரகத்தில் நம்ம குடும்ப சூழ்நிலைக்காக நாங்கள் வெளிநாடு வந்தோம். அதே நேரத்தில் ஒரு ஃபிலிம் பண்ணணும், இல்லை ஒரு ஃபிலிம் மேக்கர் ஆகணும் அப்படிங்கிற கனவு இருக்குது. அப்போ நம்ம குடு குடும்ப சூழ்நிலை காரணமாக வேலை பார்த்துக்கிட்டே கிடைக்கிற நேரங்களில் ஷார்ட் ஃபிலிம்ஸ், ஆல்பம் சாங்ஸ், மேடை நாடகங்கள் அந்த மாதிரி இங்கே பண்ணிகிட்ருக்கோம். கதைகள் எழுதிட்டு இருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய இந்த கலைத்துறையில் ஆர்வமுள்ள டீமை ஒருங்கிணைச்சு நம்ம படங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம விஜய் சேதுபதி சார் வந்து துபாயில இருந்து போய் இன்னைக்கு இவ்வளோ பெரிய நடிகராக இருக்காரு. அப்போ அது ஒரு மேஜிக்காக தான் நான் பார்க்குறேன். இதே மேஜிக் இன்னைக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இல்லை இன்னும் வருங்காலங்களில் எங்களை மாதிரி ஒரு இளைஞர்களுக்கு நடக்குமா? இப்போ அது மட்டும் இல்லாமல் பல கலைஞர், நான் சொன்ன மாதிரி இப்போ குரு அண்ணா ஆகட்டும், இங்கே இருக்கக்கூடிய பல இளைஞர்கள் ஒரு சினிமா கனவோட நாங்கள் தொடர்ந்துட்டே இருக்கோம். அதுக்கு எங்களுக்கு ஒரு பொருளாதார தடை இருக்குது, அல்லது குடும்ப வாழ்வியல் தடைகள் நிறைய இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் சேதுபதி சாருக்கு நடந்த அப்போ நடந்த அந்த மேஜிக் இன்னைக்கு இல்லை இன்னும் வருங்காலங்களில் எங்களை மாதிரியான இளைஞர்களுக்கு நடக்குமா?
நிச்சயமாக நடக்கும், அதில் எந்த மாற்றமுமே இல்லை. இப்போ இங்கே கல்ஃபில் நிறைய பேர் இருக்கீங்க, உங்களில் பலருக்கு இப்போ பிரவீன் மாதிரி சினிமா மீது ஒரு மிகப்பெரிய வெறி, உங்களுக்கு இருக்கிறதெல்லாம் விருப்பம் கிடையாது. ஸோ அவ்வளோ பெரிய பேஷனோடு இருக்கீங்க. அதுக்கு வந்து நம்ம கோடம்பாக்கத்துக்கு வந்து தான் வந்து ஒரு சினிமா பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. இங்கே இருந்து இன்னும் சொல்லப்போனால் தமிழ் சினிமாவை வாழ வைக்கும் நாடுகளில் வந்து வளைகுடா நாடுகளும் ரொம்ப முக்கியமானது. ஆனால் வளைகுடா தமிழர்களுடைய வாழ்வியல் வந்து எந்த தமிழ் சினிமாவிலுமே பதிவு பண்ணப்படலை. அதுதான் ரொம்ப முக்கியமானது. நீங்கள் நினைத்தால் உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய வழியை வந்து ஒரு திரைப்படமாக எடுக்க முடியும். ஸோ அப்படி ஒரு படத்தை வந்து நீங்கள் கொண்டு போகும்போது உலக தமிழர்களுக்கே இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய கதைக்களத்தோடு வருகிற ஒரு வித்தியாசமான படமாக இருக்கும். இப்போ இங்கே நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம சினிமாவுக்கு போகணும் அப்படின்னா ஒன்று இங்கே இருக்கிற வேலையை விட்டுட்டு அங்கே போகணும். அங்கே போனோம்னா நம்மளால் ஜெயிக்க முடியுமா? ஒருவேளை ஜெயிக்க முடியலன்னா உள்ளதும் போயிடுமே அப்படிங்கிறது தான் பல பேருடைய சந்தேகமாகவும் பயமாகவும் இருக்குது. உண்மையில் அப்படி ஒரு முடிவெல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து நம்மளால் ஒரு சிறந்த கதையை திரைப்படமாக எடுக்க முடியும் என்ற நம்பிக்கை இருந்தால் இதையே கதைக்களமாக வச்சு நீங்கள் வந்து படம் எடுங்க. உங்கள் படம் சிறந்த படைப்பாக இருக்கும் பட்சம் அங்கிருக்கிற லைக்கா நிறுவனத்தில் தொடங்கி மற்ற பெரிய நிறுவனங்களே உங்களை தேடி வருவாங்க, உங்களுடைய படம் சிறப்பான படமாக இருந்தால். இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல நம்ம குறிப்பிடணும். என்னென்னா, இப்போ வளைகுடா போன்ற அமெரிக்கா, லண்டன் போன்ற வெளிநாடுகள் இருக்கிற தமிழர்கள் வந்து அந்த பணத்தை வச்சுட்டு நம்மளும் வந்து ஒரு படம் தயாரிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக அங்கே பார்த்தீங்கன்னா சில ஏமாற்று பேர்வர்களிடம் பணத்தை கொடுத்து ஏமாந்து போய் கடனாளியாக திரும்புறதை நாங்கள் தொடர்ந்து பார்க்குறோம். நீங்கள் வலைபேச்சை தொடர்ந்து பார்க்கும்போது ஒரு விஷயத்தை கவனிச்சிருக்கலாம். இந்த மாதிரி வெளிநாட்டிலிருந்து வருபவர்களை எச்சரிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பல செய்திகளை நாங்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம். அதோட அர்த்தம் என்னன்னா, நீங்கள் இந்த மாதிரி வந்து ஏமாந்துராதீங்க அப்படிங்கிறது தான். அதனால் நீங்கள் படம் தயாரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சரியான நபரை அணுகி அவருடைய அனுபவத்தையும் உங்களுடைய பணத்தையும் கொண்டு அந்த படத்தை தயாரிக்கலாம். ஒரு படைப்பாளியாக வரணும் அப்படின்னா அதற்காக நீங்கள் அங்கே வரணும்னு அவசியம் இல்லை. இங்கிருந்தே படங்களை எடுங்க. அது சிறந்த படமாக இருக்கும் பட்சம் உங்களை கோடம்பாக்கம் கைத்தட்டி வரவேற்கும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பதில்.
வணக்கம் சார், என் பேர் தீபா நந்தகுமார். நான் கூத்தநல்லூர் பக்கம் மன்னார்குடி அப்படிங்கிற ஊர்லேருந்து தான் வந்திருக்கேன். நான் தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து உங்கள் சேனலோட பயங்கர ஃபேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆஃபீஸ்லேருந்து டயர்டாக கிளம்பி வரும்போது உங்களோட சேனலில் தான் பார்த்துட்டு வருவாங்க. காரில் வரும்போது வீட்டுக்கு வந்துட்டு நைட்டு என்கிட்ட அதை டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க, இந்த டாபிக்லாம் பேசுனாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இப்போ நான் கேட்குற கேள்வி உங்ககிட்ட என்ன அப்படின்னா, இப்போது நீங்கள் வளர்ந்து வர ஒரு ஸ்டேஜில் இருந்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக எதிர்ப்பும் இருக்கும். அதே மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய வரும். ஏன்னா வளரும்போது இதெல்லாம் க்ராஸ் பண்ணி தான் நம்ம எல்லோரும் வருவோம். அப்படி வரும்போது உங்களுக்கு வந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் உங்களை ஏதாவது பாதிச்சிருக்கா? இல்லை எதிர்ப்புகள்? ஏன்னா நீங்கள் எல்லாரை பற்றியும் பேசுகிறீங்க. நம்ம வந்து சினிமாவையும் அரசியலை பற்றி பேசும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து எதிர்ப்புகள் நிறைய வரும். அப்போ சினிமாவை பற்றி பேசும் பட்சத்தில் உங்களுக்கு எதிர்ப்புகள் வரும்போது நீங்கள் அதை வந்து எப்படி நீங்கள் அதை வந்து கையாளுறீங்க, அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? Thank you.
அதாவது என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் அவருடைய அனுபவத்தை கேளுங்க. நான் வந்து எண்பத்தி அஞ்சிலிருந்து சினிமா பத்திரிகையாளராக இருக்கேன். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகையாளராக இருந்தால் பத்திரிகையில் எழுதிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இணையதளம், இப்போ வந்து யூடியூப். அதான் நம்ம வந்து அடிப்படையில் பத்திரிகையாளர் தான், பட் நம்மளுடைய அந்த மீடியம் தான் மாறி இருக்குது. அதனால் நான் பத்திரிகையாளராக எழுதுகிற காலத்திலேயே நிறைய எதிர்ப்புகளையெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் பயந்தது கிடையாது. அதுக்கு காரணம் என்னன்னா, நான் உண்மையை சொல்வதற்காக யாருக்கும் பயப்படக்கூடாது. அதுதான் என்னுடைய தாரக மந்திரம். ஏன்னா நம்ம பொய் சொல்லிட்டோம் அப்படின்னா நம்ம பயப்படலாம். ஆனால் நம்ம சொன்னது உண்மை. பட் நமக்கு வந்த எதிர்ப்பெல்லாம் எப்படின்னா, என்ன சார் இந்த மாதிரி எழுதிட்டீங்களே அப்படிம்பாங்க. நம்ம அடுத்த கேள்வி, நான் எழுதுனது உண்மையா பொய்யா? பொய்ன்னா மன்னிப்பு கேட்குறோம், மறுப்பு போடுறோம். இல்லை உண்மைதான், அதையே எழுதுனீங்கம்பாங்க. உண்மைதானே, அதை எழுதியாச்சு விடுங்க அப்படின்ற அப்படி தான் நடக்கும். இப்போ யூடியூபுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே அந்த புனை பெயரில் ஒரு பொய்யான டிபியில் மறைஞ்சிக்கிட்டு கருத்து சொல்கிறது அதிகமானதுனால பார்த்தீங்கன்னா இப்போ வருகிற அந்த கமெண்ட்ஸுங்கிறது ரொம்ப ஆபாசமாகவும், இப்போ நம்மளுடைய சந்ததி செத்து போனதில் ஒரு பத்து தலைமுறை, வரப்போகிற பத்து தலைமுறை சேர்த்தெல்லாம் இப்போ திட்டிக்கிட்டு இருக்காங்க. பட்டு ஃபார்ச்சுனேட்லி ஆர் அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு வந்து அந்த கமெண்ட்ஸ் படிக்கிற பழக்கம் கிடையாது. என்னை யாராவது வண்ட வண்டையாக திட்டினா கூட தம்பி தான் டென்ஷன் ஆவான், அண்ணே என்னென்ன இப்படிலாம் பேசுகிறீங்க, கண்ணாபின்னான்னு திட்டுறாங்கண்ணே அப்படின்ட்டு. பட் என்னையை பொறுத்த வரைக்கும் நான் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறது இல்லை. நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம கருத்தை வந்து நம்ம அவங்கக்கிட்ட சொல்கிறோம், அவ்வளவுதான். அவங்க நம்மளை பற்றி என்ன சொல்கிறாங்கிறது எனக்கு வேணாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் அதை கடந்து போயிடுவேன். அதே நேரம் திரைத்துறையில் இருப்பவர்கள் நம் செய்தியால் பாதிக்கப்படும் போது அவங்க உண்மையிலேயே ரியாக்ட் பண்ணுவாங்க. ஆனால் என்னன்னா நம்மள்கிட்ட ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. யாரோ ஒருத்தர்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து கண்ணா மாதிரி திட்டுவாங்க. நேரில் பார்க்கும்போது சார் என்ன சார் இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அதுக்கு மேலே அவங்க ரியாக்ட் பண்ணதில்லை. என்னுடைய அனுபவம் இப்படி, இவருடைய அனுபவத்தை கேளுங்க.
இல்லை, நமக்கும் அப்படிதான். யாரும் வந்து நேரில் பார்க்கும்போது மட்டும் கொஞ்சம் வருத்தப்படுவாங்க, சார் இது சொல்லாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது அவங்களுடைய பிஆர்ஓ விட்டு உடனே ஃபோன் பண்ணி அந்த செய்தியை எடுங்கம்பாங்க. நாம் ரெண்டுமே செஞ்சதில்லை. ஏன்னா ஒரு செய்தியை போட்டுட்டு அந்த செய்தியை நம்ம எடுத்தோம்னா ஏதோ பணம் வாங்கிட்டு எடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ அதனால் பெரும்பாலும் வந்து பெரும்பாலும் இல்லை, முற்றிலுமே போட்ட செய்தியை நம்ம எடுக்கிறதில்ல. வேணால் உங்கள் உங்கள் விளக்கத்தை இன்னொரு வீடியோவாக நாங்கள் போடுறோம் அப்படின்னு போட்டிருக்கோம். அப்புறம் வந்து இங்கே ஒரு கருத்து தொடர்ந்து நிலவுது. என்னென்னா, ஒருவரை தவறாக பேசுனா நாம் பணம் வாங்கிட்டு பேசுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவரை தவறாக பேசுகிறதுக்கு எப்படி இன்னொருத்தர் பணம் கொடுப்பாங்கன்னு நமக்கு தெரியல. இன்னொன்று, ஒருவரை தவறாக பேசும் பொழுது அவர் பணம் கொடுப்பாரு அப்படின்னா, இப்போ சில பேர் வந்து தொடர்ந்து தவறாக பேசுனா ஐயோ என்னை பற்றி பேசாதீங்க அப்படின்னு பணம் கொடுக்குறதா இவங்க நம்புகிறாங்க. ஒருவரை தவறாக பேசுனா பணம் கொடுக்குறாங்கன்னா ரொம்ப பாராட்டி பேசுனா இன்னும் தானே கொடுப்பாங்க. அப்போ அந்த வழி தானே சரியாக இருக்கும். அப்போ ஏன் நம்ம அதை செய்யறதில்ல அப்படின்னா, இங்கே எப்போவுமே இது நடக்கிறதில்ல. இது வந்து பெரும்பாலானவர்களுக்கு தெரியறதே இல்லை. இந்த கமெண்ட்டில் வந்து பணம் வாங்கிட்டான் பணம் வாங்கிட்டான் பணம் வாங்கிட்டான்னு போடுறாங்க. அதனாலேயே அந்த கமெண்ட்டுகளை பெரும்பாலும் படிப்பதில்லை. அப்புறம் இவர் சொல்கிற மாதிரி ஒரு ஏழு எட்டு தலைமுறையை இழுத்து திட்டும்போது நமக்கு ரொம்ப கோபம் வந்து திரும்ப சில நேரம் சண்டை போடுகிற சூழல்லாம் வருது. ஸோ அதனால் டோட்டலாக அதை வந்து கண்டுக்காமல் இருப்பது தான் நம்முடைய வெற்றிக்கு மூலதனம்ங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிட்டோம். எல்லாத்தையும் தாண்டி சாலமன் பாப்பையா ஒரு முறை சொன்னார், நான் என்ன பண்ணேன்னே தெரிலங்க, பயங்கரமாக திட்டுறானுங்க அப்படின்னு.
அவ்வளோ பெரிய மனுஷனே திட்டும் பொழுது நம்மளாம் ஏமாத்திரம் அப்படின்னு சில நேரம் தோணும். அதனால் திட்டுபவர்களை கண்டுக்கிறதே கிடையாது. அதுதான் பதில்.
இந்த சேனல் ஆரம்பித்த புதுசில் தான் நிறைய கமெண்ட்ஸ் அப்படியே வர ஆரம்பிச்சது. நான் தான் அவங்க ரெண்டு பேரோட ரொம்ப பயங்கரமாக மன உளைச்சலுக்கு எங்கேயோ போயிடுவேன். சில நேரம் தூக்கம்லாம் வராது, என்னையா இப்படி திட்டுறாங்க அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்புறம் ரெண்டு பேர்ட்டையும் சொல்லுவேன், அண்ணே கொஞ்சம் கொஞ்சம் அந்த வீரியத்தை குறைங்கண்ணே, ரொம்ப திட்டுறாங்க அப்படிம்பேன். அவங்க அதுக்கேற்ற மாதிரி வந்து அப்படியே கொண்டு போவாங்க. அப்புறம் வந்து அது அப்படியே நம்ம சோஷியல் மீடியாலாம் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, எந்த டைப் ஆஃப் வீடியோ போட்டாலும் அவங்கள திட்டுறாங்க. நீங்கள் ஒரு ஆள் ஒரு மொபைலை ரிவ்யூ பண்ணால் கூட அந்த ஆளை பிடிச்சி திட்டுறாங்க. இல்லைன்னா ஒரு கடையில் போய் இந்த பொருள் வாங்கினதை பாருங்கன்னா அவரையும் திட்டுறாங்க. இது என்ன ஆகி போச்சுன்னா டோட்டலாகவே வந்து ஒரு ஆளை விமர்சனம் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் திட்டுறதுங்கிறது திட்டுறதுங்கிறது ரொம்ப அதிகமாகி போச்சு. அது வந்து நமக்கு வந்து நல்லா அப்படியே அது பழகி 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 சரி ஓகே என்னதான் நம்ம பேசினாலும் இவங்க திட்டுறதையும் விட போகிறதில்ல அப்படின்னு முடிவு பண்ணி அதில் அதுக்கு பழக ஆரம்பிச்சிட்டோம். அவ்வளோதான். இதுதான் லைஃபு. நம்ம ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கோம். அப்போ பாராட்டுவாங்க, பத்து பேர் பாராட்டுவாங்க, பத்து பேர் திட்டுவாங்க. கல்லும் வரும் பூவும் வரும். அது நம்ம பூ எடுத்துப்போம், கல்லை தூக்கி போட்டுப்போம், அவ்வளோதான். அப்படி ஒரு மனநிலைக்கு வந்துட்டோம்.
வணக்கம். முதல்ல கொஸ்டின் கேட்க முன்னாடி நம்ம ஆல்ரெடி வந்து லாஸ்ட்டாக கல்ஃப் கிட்ஸ் நடத்தின போன வருஷம் நடத்தின சேரன் சார்லாம் வந்த ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷனில் மீட் பண்ணியிருக்கிறோம். என்னோட படம் கூட அக்னி அதில் நான் ரிலீஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இங்கே வந்து இதுக்கு முன்னாடி பிரவீன் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாப்புல ப்ரொடக்ஷன் பற்றிலாம். கண்டிப்பாக கேஆர் சார் வந்து சப்போர்ட் பண்ணுவார். இங்கே அமீரகத்திலே நிறைய டைரக்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க. ஓகே, இப்போ நான் கொஸ்டின்ஸ்க்கு வரேன். ஒன்றே ஒன்று, நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். ஒரு ஒன்று என்னன்னா, சில படங்கள்லாம் ப்ரீ ப்ரொடக்ஷனில் இருக்கும்போது ஒரு கதையை சொல்கிறீங்க, அது படமாக வரும்போது ஒரு கதை இருக்குது. இந்த சோர்ஸ் மட்டும் கரெக்டான ஆள்கிட்ட வாங்குங்க. இது வந்து அண்ணன் சக்தி வேலான பல முறை உங்ககிட்டயே வீடியோவில் சொல்லுவார், நம்ம இதை மட்டும் சொல்ல வேணாங்க, இதை மட்டும் சொல்ல வேணாங்கன்னு. ஸோ அந்த சோர்ஸ் நீங்கள் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கரெக்டாக எல்லாமே சொன்னால் கூட இந்த இதில் மட்டும் தவறுறீங்களோன்னு எனக்கு வந்து கீழே ஒரு இது. செகண்ட் வந்துட்டு இன்னொரு கொஸ்டின் என்னதுன்னா, நான் வந்து தீவிர மிஸ்கினோட ஃபேனு. ஸோ அந்தரன் சார் அவர் வந்துட்டு மேடையில் எப்படி பேசுகிறது தெரில. எனக்கு வந்து ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து மேடையில் ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லையும் பேசுகிறது வந்து அந்த பைட்ஸ் கொடுக்குறது வந்து அது வைரல் ஆகணும்னு சொல்லி பேசுகிறாரா இல்லை அவர் அப்படி தானா, அது மட்டும் எனக்கு தெரியணும். ஸோ நிறைய இடத்துல வந்து நீங்கள் அவரை வந்துட்டு ஏன் இப்படி பேசுகிறாரு இப்படி பேசுகிறான்னு சொல்கிறீங்க. பட் ஒரு ஃபேனாக வந்து எனக்கு அது கஷ்டமாக இருக்குது. பட் இருந்தாலும் அது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு வைரல் வீடியோக்காக அவர் அப்படி பேசுகிறாரா இல்லை நார்மலாகவே அவர் அப்படி தானா?
மிஸ்கினுடைய சித்திரம் பேசுதடி படத்துலேருந்து நாங்கள் அவரை பார்க்குறோம். அன்னைக்கு இருந்த மிஸ்கின் வந்து வேற, இப்படி அவர் பேசுனதே கிடையாது. எல்லாரோடையும் மரியாதையோடு பேசுவார், எல்லாரையும் மரியாதையோடு நடத்துவார்.
ஆனால் அவர் வளர வளர தனக்குன்னு ஒரு ஸ்டைலை ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறார். அதாவது நாம் மேடையில் அநாகரிகமாக நடந்து கொண்டால் நம்ம இந்த உலகம் பார்க்கும், அதை பற்றி தனியாக பேசும்னு அவர் நினைக்கிறார். அதற்காகவே அவர் அப்படி நடந்து கொள்கிறாருன்னு நான் பெரும்பாலும் நம்புகிறேன். பல முறை வந்து அவர் இப்படி நடந்துக்கணும்னு சொல்கிறதுக்கு நம்ம ஒன்றும் பெரிய லாடு கிடையாது. ஆனால் இவரை விட இந்த சினிமாவில் சாதித்தவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. எஸ்பி முத்துராமனை விட ஒரு படைப்பாளி ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தவரெல்லாம் இங்கே இருக்காரான்னா ரஜினியையும் கமலையும் வச்சு அவ்வளோ வெற்றிகளை கொடுத்துருக்கிறாரு. ஆனால் அவரை நீங்கள் மேடையில் பார்த்தீங்கன்னா வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு கர்வமே வராது. அப்படி ஒரு எளிமையாகவும் ரொம்ப மனிதத்தன்மையோடு இருப்பார். அதை தான் நான் பல முறை சொல்கிறேன். மிஸ்கின்லாம் அவருடைய வெற்றியை கம்பேர் பண்ணும்போது ஒன்றுமே கிடையாது, கூழாங்கல் தான் அவர், அவர்லாம் இமயமலை. ஆனால் அவருடைய பேச்சு, தொனி, தோரணை எல்லாமே தப்பாக இருக்கும். இப்போ சமீபத்தில் ஒரு மேடையில் கொட்டுக்காளி சம்பந்தமாக அவர் பேசுனதெல்லாம் அருவருப்பின் உச்சம். அதை வந்து நானே ஒரு முப்பது வீடியோவில் பேசியிருப்பேன், ஒரு பத்து சேனல் இருபது சேனலில் பேசியிருப்பேன், இவர் ஒரு இருபது சேனலில் பேசியிருப்பார். அதற்கப்புறம் அவர் திருந்தினார். ஆனால் இது வந்து நீடிக்குமான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இந்த ருசி அவருக்கு வந்துருச்சு. மீடியாவில் நம்மை எல்லா இடத்துலையும் பேசுவதற்கு ஒரே தகுதி கேவலமாக பேசணும் அப்படிங்கிறது தான். அதை அவர் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காரு. ஆனால் அவருடைய படைப்பு வந்து வேற மாதிரி இருக்குது. அதுதான் நமக்கு பெரிய வியப்பு. படைப்பை ஒருவன் சரியாக கொடுக்கும்போது பேச்சு மட்டும் எப்படி தப்பாகும் அப்படிங்கிறது இந்த கேள்வியை நான் இந்த மேடையிலேருந்தே அவர் கேட்குறேன்.
என்கிட்ட கேட்ட கேள்விக்கான பதிலை நான் சொல்லிடுறேன். ஆக்சுவலி நீங்கள் வலைப்பேச்சை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் கொடுக்குற செய்திகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட் வந்து கரெக்டாக இருக்கும். சில பத்து சதவீதம் மட்டும் அந்த செய்தி மாறும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நாங்கள் வந்து ஒவ்வொரு கட்டத்துலேயுமே ஒரு செய்தியை எடுப்போம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நடிகர், இப்போ ரஜினி இருக்காருன்னு வச்சுங்களேன், அடுத்து வந்து ஒரு இயக்குனருடைய படத்தில் நடிப்பதற்கு பேச்சுவார்த்தை நடத்துவார். பதினோரு மணிக்கு பேச்சுவார்த்தை நடத்துவார், மூன்றரை மணிக்கு அது வலைப்பேச்சில் வந்துடும். ஆனால் ஒரு வாரம் கழித்து ரஜினி வந்து அந்த டைரக்டர் வேணான்னு முடிவு பண்ணிட்டு வேற ஒரு டைரக்டரோட போயிடுவார். இது valaipechu செய்தியில் வந்தது. ஆனால் இது பொய்யா உங்களுக்கு தெரியும். ஆனால் உண்மை என்னன்னா, அன்றைக்கு அது உண்மை, அதை நாங்கள் செய்தியாக்கினோம், அடுத்த நாளில் அது மாறிடுச்சு. இதை ரொம்ப எளிமையாக புரிய வைக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு தேர்தல் காலத்தில் அதிமுக வந்து பாமகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருப்பாங்க, ரெண்டு பேரும் சந்திச்சிருப்பாங்க. நாளைக்கு காலையில் தொகுதி பங்கீடுங்கிற அளவுக்கு போயிருக்கும். எல்லா பத்திரிகையும் பார்த்தீங்கன்னா அதை ஹெட்லைன்ஸாக போட்டதுக்கப்புறம் பாமக பார்த்தீங்கன்னா பாஜக பக்கம் நடையை கட்டிடுவாங்க. அப்போ நேற்று போட்ட அந்த செய்தி வந்து பொய்யாயிடும். அப்போ அதுக்காக நேற்று போட்ட மீடியாவில் ஒரு பொய்யான செய்தியாக போட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. நேற்று அப்படி நடந்தது, ஆனால் இன்னைக்கு காட்சி மாறிடுச்சு. கிட்டத்தட்ட வலைபேச்சிலையும் அப்படி தான் நடக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற அந்த கதை, நாங்கள் ஒரு படத்தினுடைய கதையை சொன்னோம், ஆனால் படமாக வரும்போது வேறு கதை இருந்தது. அது உண்மைதான். அந்த படம் வந்து விக்ரம். இப்போ வெளியில் யாருக்கும் சொல்லாத ஒரு ரகசியத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறோம். விக்ரம் படத்தினுடைய கதையை நாங்கள் சொன்னதனுடைய பின்னணி என்னன்னா, அந்த படத்தின் கதை விவாதத்தில் பங்கு கொண்ட ஒரு நண்பர் சொன்ன விஷயந்தான் அது. யோசிச்சு பாருங்க, அந்த படத்தினுடைய டிஸ்கஷனில் ஒருத்தர் இருக்கார், நான் அதில் கான்ட்ரிபியூட் பண்ணுறேன், இதுதான் கதைன்னு அவர் நம்மக்கிட்ட சொல்லும் போது அது நிச்சயமாக பொய்யா இருக்குமா? இருக்காது. அன்றைய செய்தியில் அதுதான் உண்மை. ஆனால் அதுக்கப்புறம் கமல் சார்கிட்ட அந்த ப்ராஜெக்ட் போய் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தையில் இவர் கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய இன்புட்டை போட்டு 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 கடைசியில் லோகேஷ் கனகராஜ் சொன்ன கதை நகர்ந்து போய் வேறொரு கதையாக படமாக வந்துடுச்சு. இதுதான் நடந்தது. அதனால் நாங்கள் சொல்லும் போது அதுதான் உண்மை. அது படமாக வரும்போது அது பொய்யாக மாறியதற்கு நாங்கள் காரணம் இல்லை, கமல்ஹாசன் காரணம். அதுதான் உண்மை.
ஹலோ சார், என்னோட பேர் ஜனார்த்தனன். ஆஹ் உங்ககிட்ட முக்கியமான ஒன்று கேட்கணும் என்னென்னா, இப்போ நீங்கள் எல்லார பற்றியுமே கமெண்ட் பண்ணுறீங்க, லைக் அன்பயஸ்டாக பண்ணுறீங்க. ஆனால் யாரோட பர்சனல் லைஃபையுமே டச் பண்ணி பேசினதில்லை எந்த ஒரு ஆக்டர்ஸுமே. ஆனால் நீங்கள் வந்து இதே கேஸ் வந்து ஆக்சுவலாக என்னோட ஒய்ஃப் வந்து பெரிய சிவகார்த்திகேயன் ஃபேன். ஆனால் நீங்கள் நிறையா இன்டர்வியூஸில் சிவகார்த்திகேயனோட பர்சனல் லைஃப்பை டச் பண்ணி ஒரு சிலதை பேசியிருந்தீங்க. இது நீங்கள் எதனால் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று, இப்போ நிறைய படங்களுக்கு வந்து நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க. அதே மாதிரி நிறைய லோகேஷ் கனகராஜ் சார் அவ- அவரோட படத்துக்குமே பார்த்தீங்கன்னா வயலன்ஸ் பற்றி நிறைய இது பண்ணி பேசியிருக்கீங்க. இப்போ இருக்க டூ கே கிட்ஸ் வந்து இதை தான் விரும்புகிறாங்கன்னு நீங்கள் நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்கீங்க. இந்த வயலன்ஸுங்கிறது வந்து மூவிஸில் குறையணும்னு சொல்லியிருக்கீங்க. இதே சின்ன சின்ன படங்கள், நல்ல நல்ல படங்கள் பற்றின விமர்சனமும் உங்களோட சேனல் பண்ணணுங்கிறது என்னோட ஒரு ரெக்வஸ்ட், உங்களோட ஃபேனாக. இதுதான் சார் ரெண்டு கொஸ்டின்.
இல்லை இல்லை சின்ன படங்களுடைய ரிவ்யூவை போடுறதுல ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு நல்ல படத்தை ரசிக்கிற ஒரு ரசனை உள்ள ரசிகராக இருக்கீங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய படங்களுக்கு போடுற ரிவ்யூவை தான் அப்படி பயங்கரமாக பார்க்குறாங்க. சின்ன படங்கள் ரிவ்யூ வந்து அவங்க பார்க்கறது இல்லை. அதனால் இப்போ நம்மளுடைய எஃபர்ட்டும் வந்து வேஸ்ட்டாக போகுதுங்கிறது ஒரு முக்கியமான காரணம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன அந்த சிவகார்த்திகேயன் விஷயத்துக்கு வர்றேன். வலைபேச்சினுடைய அடிப்படை கொள்கை என்னன்னா, யாருடைய அந்தரங்க வாழ்க்கை குறித்தும் பேசக்கூடாது. அதில் வந்து நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா, நாங்களெல்லாம் ஜேர்னலிஸ்ட். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்திரிகையாளர். நேற்று பத்திரிகையில் எழுதுனா இன்னைக்கு யூடியூப்பில் உட்காந்து பேசுகிறோம். அதுதான் வித்தியாசம். நம்ம அடிப்படை கொள்கை மாறினதே கிடையாது. சிவகார்த்திகேயன் விஷயம் என்னன்னா, அந்த சம்பவம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலே எனக்கு தெரியும். அதுக்கு அப்புறம் நடந்தது என்ன அப்படின்னா, அவர் இமான் வந்து ஒரு இன்டர்வியூவில் அந்த கேள்வி தற்செயலாக கேட்டு அவர் அப்படி பஸ்ட் அவுட் ஆகி அந்த மேட்ரை சொல்லிட்டார்.
அப்போ அந்த செய்தி வந்து மிகப்பெரிய அளவில் வைரல் ஆயிடுச்சு. அந்த நிமிஷமும் அந்த செய்தியை வந்து நாங்கள் கேரி பண்ணணும்னு நினைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு சம்பவம் நடந்தது. என்னென்னா, அந்த நியூஸ் வந்தவொடனே சிவகார்த்திகேயன் இமானுக்கு ஃபோன் போட்டு பாதி வேண்டுகோளாகவும் பாதி மிரட்டலாகவும் அந்த வீடியோவை நீங்கள் டெலீட் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி இதில் விக்டிம் இமான், ஆனால் இவர் வந்து இன்னைக்கு வந்து அவரை விட ஒரு பெரிய இடத்துல இருக்கிறதுனால அந்த வீடியோவை நீங்கள் டெலீட் பண்ணுங்கன்னு கேட்கும்போது அவர் உண்மையில் உடஞ்சி போயிட்டார். அப்போ வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், சார் இப்படி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்ட்டு. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா, இதை வலைபேச்சில் செய்தியாக்கினா தான் சிவகார்த்திகேயன் அடங்குவார், இல்லைன்னா வேற ஒரு சோர்ஸில் அவரை டிஸ்டர்ப் பண்ணுவாருங்கிறதுனால valaipechu இமானுக்கு பக்கபலமாக இருக்குன்னு தெரியப்படுத்துவதற்காக அந்த நியூஸை வந்து வலைபேச்சில் கேரி பண்ணோம். ஆனால் அந்த எல்லை கோட்டை தாண்டாமல் அந்த செய்தியை கன்வே பண்ணியிருப்போம். நீங்கள் அதை அந்த வீடியோ இப்போயும் எடுத்து பாருங்கள், அந்த விஷயத்தை பற்றி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நீ உங்களுடைய யூகத்துக்கு தான் விட்டுருப்போம். ஸோ அதுதான் வலைபேச்சுடைய அந்த பத்திரிகையாளராக நாங்கள் இருந்து இதை நடத்துவதால் நாங்கள் கற்றுக்கொண்ட பாடம். அதை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இதை தவிர வேறு எந்த பர்சனல் மேட்டரும் நாங்கள் பேசுகிறதில்ல. எல்லாத்துக்கும் மேலே ஒரு உண்மை என்னன்னா, இந்த திரையுலகில் நான் வந்து எண்பத்தி அஞ்சுலேருந்து இருக்கேன், இவரும் கிட்டத்தட்ட அதே காலகட்ட அனுபவம் உள்ளவர் தான். எங்களுக்கு தெரியாத பர்சனல் மேட்டரே கிடையாது. ஆனால் அதை நாங்கள் காசாக்கணும்னோ செய்தியாக்கணும்னோ ஒரு நாளும் நினைத்ததில்லை. இந்த விஷயத்தில் நாங்கள் ஏன் அந்த செய்தியை கேரி பண்ணோம்னா, பாதிக்கப்பட்ட இமானுக்கு வந்து நம்ம ஒரு ஆறுதலாக இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தை தவிர வேற எதுவுமே கிடையாது.
Thank you sir.